திருவருட்பா அகவல்ல இருந்து சத்துஸ்தானம் பார்த்துட்டு இருக்கோம் வார வாரம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து எழுபதுலேருந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் குரல் எடுத்துக்கிறேன். ஆ எழுபதுலேருந்து பார்க்கணும். எழுபத்தி ஒன்றுலேருந்து அகவல் எடுத்துடலாம். திருவருட்பா புத்தகம் வச்சிருந்தீங்கன்னா நான் அகவல் எடுத்துக்கோங்க. படிக்க படிக்க அப்படியே நம்ம அதை படிச்சுட்டு அதை பேசிக்கலாம். ம மகாமந்திரம் மட்டும் சொல்லிடலாம். ஒரு தடவை மூணு முறை சொல்லிடுவோம். அப்படியே கூட கூட சேர்ந்து சொல்லுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும்
பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்
தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
பெருஞ்சோதி பெருஞ்சோதி பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை
ஜோதி.
கருணை அருள் பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி.
ஓகே, எழுபதாவது குறள் படிக்கிறோம் அகவல்ல இருந்து. சாக்கிரா தீத தனிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இதுல இருந்து படிக்கிறோம். சாக்கிரா தீர சாக்கிரா தீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. என்னங்க பொருள் புரிஞ்சுக்க முடியும்? சாக்கிரா தீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஜாக்கிரம்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து விழிப்பு நிலை. இந்த ஜாக்கிர நிலை வந்து அந்த ஜாக்கிர நிலை அற்ற நிலையில, ஜாக்கிர நிலை வந்து அற்ற நிலையில ஜாக்கிரா தீர தனி வெளியே, அதுக்கப்புறம் வந்து ஒரு வெளி இருக்குது, ஒரு தனி வெளி இருக்குது நமக்குள்ளேயே. அந்த அந்த நிலைக்கு வந்து நம்ம ரீச் ஆகிறதுக்கு தனி நிலையை தனி தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை, அந்த நிலைக்கு நம்மளை கொண்டு போறதுக்கு அந்த சிற்சபையை நோக்கி தான் அது நமக்கு பண்ணி கொடுக்குது. நம்ம தியானத்துல வந்து ரொம்ப நேரம் உற்று கவனிக்கிறோம் இல்லையா சிற்சபையை. இப்ப அந்த நிலையில அந்த ஜாக்கிர நிலை, ஜாக்கிர நிலையில விழிப்பு நிலையில தான் நம்ம கவனிக்க ஆரம்பிக்கும். இந்த விழிப்பு நிலையில கவனிக்க ஆரம்பிக்கல நம்ம சுற்றி இருக்கிற அட்மாஸ்பியர் சவுண்ட் ஆகட்டும், இல்லை நம்மளோட உணர்வுகள் ஆகட்டும், நம்மளுடைய அந்த புலன்கள் எல்லாமே கேட்கும் திறன், நுகரும் திறன், பார்க்கும் திறன், ஆஹ் உணர்றது, பேசுறது, இந்த எல்லா திறன்களும் பார்த்தீங்கன்னா விழிப்பு நிலையில இருக்கும். பட் ஆனால் எதுவும் செயல்படாமல் இருக்கும். இந்த விழிப்பு நிலையில இருந்து இருந்துட்டே இருக்கக்கூடிய சாக்கிரா தீத அந்த சாக்கிர நிலை வந்து இல்லாம போகக்கூட இல்லாம போய் ரொம்ப அந்த அந்த ரொம்ப டீப் ஸ்லீப்ல இருக்கிற மாதிரியே போயிடுவோம். அந்த நம்ம விழிப்பு நிலையில இருப்போம், ஆனா எதுவுமே நமக்கு செவியும் பார்த்தீங்கன்னா கட்டாய ஆரம்பிச்சிடும். உள்ள வெளி வெளி சவுண்ட் எதுவுமே கேட்காதா போயிடும். ஆனா விஷயம்ல நம்ம வந்து ரொம்ப டீப்பா வந்து நம்மளுக்கு கவனிக்கிறதுக்கு போயிடும். அந்த கவனிக்கிறதுக்கு போக கூட அந்த ஜாக்கிர நிலை வந்து இல்லாம போயிடும். அந்த ஜாக்கிர நிலை இல்லாம போற நிலைக்கு வந்து இந்த அருட்பெருஞ்சோதி பண்ணி கொடுக்கும். அதுதான் வந்து ஒரு பெரிய நிலை, உயர்ந்த நிலை. ஐயா இது இப்படி பொருள் எடுத்துக்கலாங்களா ஐயா?
ம்.
அதை சாக்கிராதீத தனி வெளியாய்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது தான் சரிதான். அதாவது நம்ம தியான நிலையில் போகக்குள்ள உறக்க நிலைக்கு நம்ம போயிடுவோம். அந்த உறக்க நிலையில் போயிட்டோம்னாக்கா நம்மளுடைய அந்த ஜாக்கிரதை நிலை போயிடும்.
ம் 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 ம்
ஜாக்கிரதை அந்த விழிப்பு நிலை போயிடுது அப்படின்னாக்கா அந்த அந்த ஜோதியை நம்ம வந்து நினைக்கிறது இதெல்லாம் வந்து கட இல்லாமல் ஆகிடும். ஜோதியை நினைக்கிறது, ஜோ இந்த வாசி பயிற்சி செய்கிறது, இது ரெண்டும் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து அந்த உணர்வு நிலையில் இருக்கிறோன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
தூக்க நிலைக்கு போயிட்டோம்னாக்கா அந்த ரெண்டு ரெண்டு ஜ ஜோதியை நினைக்கிறதும் ஜோதியை அந்த சுழுமுனையில் நம்ம ஊ ஊதி இருக்கிற நிலையும் போயிடும்.
ம் ம் ம்
நம்மள அது விட்டு போயிடும், தூக்கத்துக்கு போயிடுவோம்.
விட்டு போயிடும். ம் ம் அந்த நிலைக்கு தூக்க நிலைக்கு போயிடக்கூடாது, தூக்க நிலைக்கு போயிடக்கூடாது.
தூக்க நிலைக்கு போயிடாமல் இருந்து அதை தவம் பண்ணணும்.
விழிப்பு நிலையிலே இருக்கணும். அதே டைம்ல வந்து இந்த நம்மளுடைய நினைவுகள் எல்லாமே இல்லாம நிலையிலையும் இருக்கணும். அதுதான் வந்து ஜாக்கிர ஜாக்கிர நிலையை தாண்டும் நிலை, துரிய நிலைன்னு சொல்றோம்.
ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதையிலே ஜாக்கிரதை நிலையில இருக்கிறது.
ஆஹ் அது ஜாக்கிர நிலையை தாண்டி
ஜாக்கிரதையிலே இருந்தால் தான் அந்த இறைவனை வந்து நம்ம அணையிறதுக்கு தான், இறைவனோட சேர்றதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுறோம் தவன்றது.
ஆஹ்
அது தூங்கிட்டோம்னாக்கா சேர முடியாமல் போயிடும், அவங்களோட வந்து தொடர்பு இல்லாமல் போயிடும்.
ம் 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 அந்த விழிப்பு நிலையில் நம்ம விழிப்பு நிலையிலுடைய உச்சகட்டத்துல சிற்சபையை நோக்கி நம்ம கவனிக்கிறது தான் வந்து புருவ மத்தியை வந்து நம்ம மனம் ஒன்றியே அடங்கிய நிலையில இருக்கிறது வந்து ரொம்ப அந்த ஜாக்கிரதை நிலை தாண்டும் நிலை, அந்த துரிய நிலைன்னு சொல்லலாம் இல்லைங்களா? துரிய நிலை, துரியாதீத நிலை, அதையும் தாண்டி போற நிலை தான் துரியாதீத நிலைன்னு சொல்லலாம்.
ஆமாம், ஜாக்கிரதையில் இருந்து தான் அந்த துரியத்தெல்லாம் நம்ம போய் ரீச் பண்ண முடியும்.
ஆஹ் விழிப்பு நிலையிலே இருந்தால் தான் துரியத்தை போய் ரீச் பண்ண முடியும்.
இல்லைனாக்கா தூங்கிட்டா இல்லைனாக்கா தூங்கிட்டோம்னாக்கா நமக்கு அது செயல்பாடு நம்ம நம்மளுடைய முயற்சி வீணாக போயிடும்.
கரெக்ட் கரெக்ட். ம் கரெக்டு தான்.
எல்லாம் ஜாக்கிரதையாக இருந்தால் அது
இதெல்லாம் வந்து ஐயா வந்து தூங்காமல் தூங்கி ஆஹ் ரைட் ரைட். இதுதான் ஐயா வந்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ஜாக்கிரதை நிலையிலேயே இருந்து அதை நம்ம கவனிக்கணுன்றதுக்கு தான்.
ஆமாங்க, அதுக்கு தான் அதுக்கு தான் மனம் வந்து எப்பயுமே வந்து மனம் வந்து நமக்கு நம்ம வந்து நல்லபடியாக அந்த இறைவனோட இணையிற செயல்பாட்டுக்கு ஒத்துழைக்காது.
ஆஹ் தூங்கிடக்கூடாது. ம்
டக்கு
ம் ம் ம்
நம்மளுடைய செயல்பாடுகள்லேருந்து விலக்கி விட்டுரும் நம்மளை. அப்போ தூக்கத்துக்கு போயிடுவோம்.
ஓ கரெக்டு கரெக்ட்.
அந்த ஜாக்கிரதையாக இருந்தால் ஜாக்கிரதையாக இருந்தால் அந்த தொடர்ந்து அந்த இறை இறை உணர்வோட இறை பயத்தோட பயபக்தியோடு இருந்து அந்த இதில் வந்து நம்ம
ரொம்ப அந்த தூங்க நிலையில போயிட்டாலும் சூப்பர் சூப்பர்.
ஜோதியிலே கவனம் வச்சிருந்து புருவமத்திக்கு ஜோதியிலே இறை இறைவன்கிட்டே அப்படியே அந்த ஜோதி பிழம்புலேயே நம்ம கவனத்தை வச்சிருந்து அது கூட சேர்த்து சேர்ந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
கவனம் வச்சிருக்கணும். ஆ Super super super. அதுதான் அந்த விழிப்பு நிலையிலே இருக்கிறது தான் வந்து ஜாகிரத நிலைன்றது புரிஞ்சுக்கணும்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
Super super. ஜாக்கிர நிலையிலே அந்த அந்த நிலையிலேயே நம்ம வந்து நம்ம கவனிச்சுட்டே இருக்கணும். ரொம்ப தூக்க நிலைக்கு போயிடக்கூடாது. இதுதான் வந்து ஐயா ஆஹ் தூக்கு ரொம்ப தூங்குற நிலைக்கும் போயிடக்கூடாது. தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் பண்றாங்க. அப்ப தூங்கவே கூடாது. அந்த விழிப்பு நிலையிலேயே இருந்து நம்மள அந்த ஜோதியை நோக்கி கவனிச்சுட்டே இருக்கிறது, சிற்சபை நோக்கி கவனிச்சுட்டே இருக்கிற நிலையில அவ அங்க ஒரு பெரிய சுகம் கிடைக்குது. அது எப்ப நம்ம கிடைக்க போகுதுன்றத சொல்றாங்க ஐயா. அதுதான் வந்து இதுல புரியுது. ஜாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபையில் அது பெருஞ்சோதின்றாங்க. ஸோ அடுத்து கூட போயிடலாங்களா?
அந்த சுகத்தை நம்ம ஆனால் இறை இறைவனோட இணைகிற சுகத்தை நம்ம தொடர்ந்து அனுபவிச்சோம்னாக்கா அதை மறுபடியும் மறுபடியும் நம்ம போகிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அது தெரியல நமக்கு.
ம்
அதுமாரி இறை தியானத்தில் இறைவனோட இறைவனுடைய தொடர்பு வந்து நம்ம தொடர்பு கொண்டு அந்த இன்பத்தை ஒரு வாட்டியுமே நம்ம அனுபவிக்கலை இது வரைக்கும். அந்த ஆனந்தத்தை அனுபவிச்சோம்னா விட மாட்டோம்.
ம் அதை அனுபவிச்சிட்டோம்னா நம்ம அதை விட்டு வெளியே வர அளவுக்கு நம்ம புடிச்சுக்கணும்.
அந்த அந்த ஜாக்கிரதை நிலையிலே இருப்போம் நம்ம.
ம் கரெக்ட். ம் right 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 right. Super super. அதுக்கு அடுத்த கோள் பார்த்தீங்கன்னா, சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளியனும் அட்டமேற் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
சுற்றுவதற்குன்னா அதை பற்றி சொல்லி அந்த இன்பத்தை வந்து இறைவனோட இணைகிற இன்பத்தை வந்து சொல்ல முடியாது.
ம் ம்
அதை சொல்லி விவரிக்கவே முடியாத ஒரு ஆனந்தம். ஒரே அந்த அந்த ஒரு இறைவனோட இணைவுல மட்டும்தான் அந்த ஆனந்தம் கிடைக்கும்.
ம் ம் ம்
வேற எங்கேயுமே அந்த ஆனந்தம் கிடைக்காது.
ம் ம் Correct correct.
நம்ம நம்ம சிற்றின்பம்னு சொல்லிட்டு ஐந்து புலன்களை நுகர்ச்சி பண்ற இன்பங்கள்லாம் அந்த இன்பத்துக்கு ஈடாகாது.
ம் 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 அதையே அது அதுவே கூட நம்ம சுட்டி காமிச்சாலும் கூட, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, திடீர்னு நம்ம வந்து ஒரு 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 இனிப்பு வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, ஒரு சர்க்கரையே வச்சுக்கோன்னா இதுதான் சர்க்கரைன்னு காமிக்கிறதுனாலேயே அது இனிச்சிடாது.
இதுல நமக்கு
அதையே வந்து அவங்க இது இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு காமிக்கலாம், கேட்கறவங்களுக்கு அது தெரியாது. அதை சுட்டுதற்கு அரிதான், அதை சுட்டி காமிக்க முடியாது. அதுல ஒரு சுகம் இருக்குன்றத அவங்க அவங்க அதை சாப்பிடாத வரைக்கும் அதை அந்த சுகத்தை அவங்களால தெரிஞ்சிக்க முடியாது.
தெரிஞ்சிக்க முடியாது.
அதை சுட் ஆஹ் தெரிஞ்சிக்க முடியாது. இது அந்த ஆ எஸ் அப் அந்த சுட்டுதற்கு
சுற்றுதற்கரிதாம் சுகாதிய வெளியேனும் அட்டமேல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
ம் ம் ம்
அட்டமேல் அட்டம்னா எட்டு
ஓ ஓ ஓ ஓ
எட்டு எட்டு விதமான அந்த இதுக்கு மேல
அந்த அட்டாங்க யோகம்ன்றாங்க இல்லையா? ஆ அது அது
அட்டாங்க எட்டு விதமான யோகத்துக்கு மேற்பட்டது.
அதுக்கும் மேலே அதுக்கும் மேல இருக்குன்றது. அதனாலதான் வந்து யோகம்லாம் பழகம் நான் சொல்றதுக்கு இதுதான் சொல்றேன்னு நினைக்கிறேன். இந்த இந்த சிற்சபை நம்ம கவனிக்கிறது வந்து இந்த அட்டாங்க யோகத்துக்கும் மேலதான் அது அது அதையும் தாண்டியான நிலையில் இருக்கு.
ம்.
சுட்டுதற்கு அரிதாம், சுட்டி காமிக்க முடியாது.
ம்.
சுகாதீத வெளியும், அது வந்து அந்த சுகத்தை வந்து இப்படி இருக்கு அப்படி இருக்குன்றத நம்ம வந்து விலக்கி அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது. அவர் அவர்களே அதை வந்து அவர்களுக்கும் அதை அனுபவிச்சுவாங்க. எப்படி நம்ம அந்த இனிப்பை வந்து அவங்கவுங்க சாப்பிட்டா அது வந்து சுவை தெரியுமோ, அந்த உணர்வு உணர்வு கிடைக்குமோ, அதே மாதிரிதான் வந்து சுட்டி காமிக்க முடியாத ஒரு நிலையில இருக்குது. சுகாதீத வெளியனும் அட்டமே சிற்சபை இருப்பது இந்த எட்டு அட்டாங்க யோகத்திற்கு மேல உயர்ந்த நிலையில அந்த சிற்சபையில தான் அந்த அருட்பெருஞ்சோதி இருக்குதுன்றத புரிதல் எடுத்துக்கலாம்.
இந்த சிக்ஷ அந்த அதான் அந்த அந்த இறைவனை அடையணுன்ற அந்த பக்தியும் அந்த யோ யோகத்தை கூட பக்தியும் இருக்கணும்.
வேற ஏதாவது கருத்து இருக்குங்க ஐயா? அதை ம் ம்
இப்போ பக்தி யோகம் தான் வந்து அந்த அந்த இது சு சுழுமுனை பிட்யூட்டரி பீனியல் அதுக்கு மேலெல்லாம் நம்ம அந்த ட்ரெயினில் உள்ளார நம்ம பூந்து அந்த உயிரினுடைய உயிரோட சே இறைவனாகிய உயிரோட சே சேர்ற அந்த ஆனந்தத்தை அனுபவித்து நம்மளுடைய பிறப்பினுடைய உண்மையான அந்த இடத்த வந்து நம்ம பிடிக்க முடியும்.
ம் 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 Super super super. Correct correct correct. So அது அந்த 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 ஆனந்தத்தை அனுபவிக்கிற வரைக்கும் ரொம்ப பேஷனாக பொறுமையாக உட்காந்து நம்ம த தவம் பண்ணுறதும் தியானம் பண்ண தியானம் பண்ண தியானம் சிற்சபை நோக்கி கவனிக்கிறத விஷயத்த அதிக அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணுன்றதுதான்.
படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது வள்ளலார் எத்தனையோ பாடல்கள் கதை அந்த திரை அந்த திரைகளெல்லாம் தவிர்த்து ஏழு திரைகள் தவிர்த்து அந்த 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 சுழுமுனை என்ற கதவை திறக்கிறதுக்கோசரம் ரொம்ப பாட்டு பாட பாட்டெல்லாம் நிறைய பாடியிருக்கார்.
ம்
பத்து பத்து பாட்டு பாடியிருக்கார்.
ஓ ஓ ஓ ஓ ம் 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 ம்
அதில் அந்த இருபத்தெட்டு பாடல் சொல்கிறாருங்களோ ஞானசரிய பாடல், அதுக்கு ஞானசரி பாடல்கள்ல எல்லா உண்மைகளையும் விளக்கின்னு வருவார்.
ஆமாங்க ஆமாங்க. சரிங்க. ம் ம் ஆ
உண்டதெல்லாம் மலமே உண்டதெல்லாம் குறையே விண்டதனால் இனி நீ சமரச சுத்த சன்மார்க்க நிலையை அடைந்து இறைவனுடைய அருளை அடைமீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ஓகே. ம் ம் ம்
உலகன்றது வந்து ஒரு முழுமையான ஒரு மாயை, இது பொய்.
ஓ ஓ ஓ ஓ
நம்ம ருசியாக சாப்பிட்றோன்ட்டும் உலகத்தில் எல்லாத்தையும் பார்க்குறோன்றதும் நம்ம பேசுகிறோன்றதும் உலகத்தை அனுபவிக்கிறோம்னு நினைக்கிறது எல்லாமே ஒரு கனவு நிலைன்னு தான் சொல்கிறாங்க பெரியவங்க.
ஓ ஓ ஓ ஓ
தூங்கக்குள்ள அனுபவிக்கிற கனவு நிலை, கனவு நிலையெல்லாம் பொய் தான்ல, அது நடந்தது தான்.
ம் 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 கரெக்டு கரெக்டு கரெக்ட்.
அப்போ அதே தான் இப்போ இப்போ நம்ம முழிச்சுக்கின்னு இருக்கக்குள்ள எல்லாம் செய்கிற மேல இதெல்லாமே பொய் தான்.
ம் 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 கரெக்டு கரெக்டு.
இப்போ அந்த பொய்ன்றதை வந்து மனசில் வந்து நம்ம நிலை நிறுத்தினாதான் அந்த ஜாகிரத நிலை வரும்.
ஐ ம் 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 கரெக்டு கரெக்ட்.
ஓ, பொய்யில தான் நம்ம வாழ்ந்துன்னு இருக்கோம். எல்லாம் ஏதோ எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம், எல்லாத்தையும் பிடிக்கிறோம், எல்லாத்தையும் எல்லாம் வாங்குறோம் வைக்கிறோம், க ஏதோ அனுபவிக்கிறோம்னு நினச்சின்னு தப்ப அந்த இதை வந்து நம்மளால் ஒத்துக்கு மனம் ஒத்துக்கு ஒத்துக்காததுனால ஏமாந்துடும், மரணம் வந்து போகுது அது உள்ளார.
ம் Correct correct correct. இது எப்படி அது எப்படி புரிஞ்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ சப்போஸ் இப்போ இது கிளாஸ் இப்போ ரயிலில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஜாக்கிர நிலையில பார்த்துட்டு இருக்கோம். இதே கிளாஸை வந்து நம்ம ரொம்ப டீப் ஸ்லீப்ல கனவுல பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த கனவுக்கு வந்து இந்த ரியல் லைஃப்ல இருக்கிறது எல்லாமே கனவு. அந்த கனவுல கனவுல நம்ம ப பேசிட்டு இருக்கோம், பார்த்துட்டு இருக்கோம், ஆஹ் படிச்சுட்டு இருக்கோம்னா அந்த கனவுல நடக்கிற நிகழ்ச்சிக்கு
அதெல்லாம் க கண் கண் விழிச்ச போது அதெல்லாம் கனவுன்னு சொல்லி சரி பொய்ன்னு சொல்லி நம்ம மனம் ஒத்துக்குதுங்களா?
ஆஹ் ஒட்டுக்குது.
அது அந்த மாதிரி வந்து இப்போ இப்போ வீழ்ச்சி ஏந்திரிச்சதுக்கப்புறம் நிகழ்வும் அதே கனவு தான். அதை வந்து நீங்கள் ஒத்துக்கணும்.
எஸ், இது ஒரு இது ஒரு கனவு, இதுவும் ஒரு இது ஜாகிரதையில் நடக்கிற கனவு, அது கனவுல நடக்கிற கனவு. இது ரெண்டையும் தாண்டிய நிலை தான் துரிய நிலை, துரியாதி நிலைலாம் இருக்குது.
ஆமாம்
அங்க போனாதான் அது அது ரியாலிட்டி.
ஆமாம்.
அந்த ஜீவன் சொல்ல சொல்ற உயிருன்னு சொல்ற அந்த ஜோதின்னு சொல்றாங்க இல்லையா அப்பா ஐயா, அந்த ஜோதி ஜோதி தான் வந்து உண்மையான இடம்.
கரெக்ட் கரெக்ட். ம் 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 ம்
அந்த ஜோதியை அது ஜோ
ஐயா வாய்ஸ் கட் ஆகுதுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
திருவள்ளுவர் ஐயா சொல்றாங்க, உறங்குவதும் உறங்கி விழிப்பதும் சாக்காடு. இதுதான் உண்மை.
ம் ம் ம்
உறங்க உறங்குறது வந்து இறந்து போகிற ஒரு நிலை தான். பாதி பாதி இறந்து மறுபடியும் பிழைச்சிக்கிறோம், மறுபடியும் மறுபடியும் இறந்து போகிறோம், மறுபடியும் மறுபடியும் எழுந்திரிச்சிடுறோம், படுத்து எழுந்திரிச்சிடுறோம்.
ஓ ம் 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 விழி விழிப்பது போல் பிறப்பு, உறங்குவது போல் சாக்காடு சொல்லுவாங்களே ஐயா.
ஒரே எழுந்திரிக்க
விழிப்பது போல் பிறப்பு, உறங்குவது போல் சாக்காடுன்னு சொல்லியிருப்பாங்க.
உறங்குவது உறங்குவதும் உறங்கி விழிப்பது போல் சாக்காடு அப்படின்னு.
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
அது அந்த ஜோதியில இணையிறது, ஜோதியில இணைஞ்சு அதுக்கப்புறம் துரிய அந்த பீனியல் பிட்யூட்டி அங்கெல்லாம் போகிறது தான் வந்து நமக்கு சரியான ஒரு வாழ்க்கையை வா வாழ்க்கையை வாழ் பிறப்பு பிறப்பினுடைய இதை வந்து நம்ம அனுப ஆரம்பிக்கிறோம்.
ம் அந்த பலனை அனுபவிக்க முடியும், பலனை அனுபவிக்க முடியும்.
அங்கே போனால் அதை அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம்னு அர்த்தம்.
ம் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அந்த அது மாதிரி அது வந்து அது அதில் நம்ம தொடர்ந்து செய்ய முடியாமல் தான் அது போகுமே தவிர தொடர்ந்து செய்யறதுக்கு அதில் மனம் ஈடுபடாது.
ரொம்ப ம் தொடர்ந்து செய்ய செய்ய தான் அதோடைய நிலைக்கு நம்ம அடைய முடியும்.
இது வந்து ஆமாம், மனம் மனம் நமக்கு வந்து அதை செய்யணும்னு சொல்லி ஒத்துக்காது.
கரெக்ட்.
அதே மரணத்துக்கு உண்டான வேலையெல்லாம் நம்ம ம மனம் வந்து ஒத்து செயல்பட செயல் செயல்பாட்டுக்கு வரும், ஒத்து செயல்பாட்டுக்கு வரும்.
ஈஸியா வந்துடும், ஈஸியா வந்துடும்.
ஆமாம், தியானத்துக்கும் தவத்துக்கெல்லாம் ஒத்து வராது,
Correct correct correct. மனம் ஒத்து வராது.
மனம் ஒத்து வராது.
அதனால தான் அவங்க வந்து அதனால தான் மனதை வந்து வந்து நல்ல விதத்துல பழக சொல்றாங்க. நல்ல உயர்ந்த விஷயத்தெல்லாம் பழக வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த பழக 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 தான் மனம் வந்து இந்த விஷயத்தை கொஞ்சம் நாட்டம் அதிகமாகும்.
ஆமாம்,
இந்த சின்ன
அதனால தான் வந்து இதுக்கு வந்து சத்விசாரத்தை அதுக்கோசரம் ஏற்படுத்தினார். தனியாக நின்று வீரிக்கணும் போகிற ஒரு ஒன்னோட ஒன்று ஆன்மீகத்தில் ஒரு கூட்டு அமைப்பு சேர்ந்து ஒன்று விசார விசாரிச்சு விசாரிச்சு அது கூட போய் சேர்ந்துங்கன்னு தான் அது வந்து இருக்குது.
ஆ ம் Super super super. அதனால தான் சத்து விசாரமே நம்ம அதுக்காக தான் பண்ணணும். சத்து விசாரம் பண்ண பண்ண தான் மனம் வந்து வரணும். அதை பத்தி நல்ல புரிதல் கிடைச்சிடும். புரிதல் கிடைச்சி நம்ம தவனத்துலையும் சிற்சபையிலும் தான் வந்து இறைப்பேராற்றல் இருக்குதுன்றத மிகப்பெரிய ஒரு புரிதல் கொடுத்து அதை நோக்கி நம்ம தியானம் பண்ணக்குள்ள ஒரு நிமிஷம் பண்ணாலும் சரி, ஒரு மணி நேரம் பண்ணாலும் சரி, ரொம்ப டீப் ஸ்லீப்பா ரொம்ப டீப் ஸ்லீப்பா உறக்கமற்ற நிலையில நம்ம தியானம் பண்றதுக்கான உறுதி, ரொம்ப ஸ்ட்ராங்கான உறுதி ஏற்படும்.
ம்
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அடுத்த பாடல் போயிடலாங்களா? நவந்தவீர் நிலைகளும் நன்னும் நன்னும் ஓர் நிலையாய் அவந்தவீர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்த நவ நவந்தவீர் நிலைகளும்
நவந்தவீர்னா ஒன்பது ஒன்பது வகையான நிலைகள் சொல்றார். நவந்தவீர்
ஆஹ் நவந்தவீர் நிலைகளும் உம் நன்னும் ஓர் நிலையாய்
நன்னும் நிலையாய் அவனாக மரணம், அவந்தவீர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
அந்த சிற்சபையான அந்த இறைவன் இருக்கிற இடத்துல நாம் வந்து கலக்கிறது என்றதுதான் வந்து ஒரு உண்மையான நிலை.
ம் ம் அமைந்தவீர் நிலைகளும் நன்னும்போர் நிலையாய் அமைந்தவீர் சர்ச்சை ஜோதி. இது இந்த நிறைய நிலைகளை கடந்து வரணும். ஒரு வேளை சரிகை கிரிகை யோகம்ன்றங்களே, சரிகையில் கிரிகையில் அது மாதிரி வந்து ஒவ்வொன்றும் நிறைய நிலைகள் புரியுது இல்லையா? சரிகை கிரிகை யோகம் ஞானம்ன்றல, சரிகை சரிகையிலே நாலு நிலை, கிரிகையில நான்கு நிலை, யோகத்தில் நான்கு நிலை, அந்த மாதிரி ஞானத்தில் நான்கு நிலை சொல்லுவாங்க. அதை இந்த இந்த எல்லா நிலைகளையும் கடந்து ஒவ்வொரு நிலையா கடந்து போயிட்டே இருக்கணும். நவந்தவீர் நிலைகளும் நன்னும் ஓர் நிலையாய் அவந்தவீர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இது இந்த உருவ வழிபாட்டிலே அதுல கிரிகை வழிபாட்டிலே சரிகை வழிபாட்டிலே நம்ம வந்து ரொம்ப நாள் இருந்துடக்கூடாது. ஞானத்தில் ஞானம்ன்ற அளவுக்கு இல்லை ஞானத்தில் யோகம்ன்ற அளவுக்காவது நம்ம உயர்ந்து வரணும்.
உயிர் உணர்வுல வந்து உயர்ந்து போகணும். அப்பதான் மரணத்தை தவிர்க்க முடியும்.
ம் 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 கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். நன்னும் ஒரு நிலையாது. அப்ப அதில் வந்தால் தான் நம்ம வந்து நமக்கு வந்து இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்த குறள் பார்த்தீங்கன்னா
அவந்தவே சிச்சு அவன்னாக்கா மரணம். அவ அவமாயிட்டு அவம் அப்படின்றது என்ன, எதுவும் இல்லாத நிலையாயிடும்.
ஓ ஓகே, கெடுதி கெடுதி ஏற்பட்ட நிலையாயிடும்.
ஆஹ் உயிர் இருந்தால் தான் நமக்கு உலகமெல்லாம். காலையில விழிச்சு நம்ம எழுந்திருக்கலாம்னா நமக்கு இந்த இந்த உலகம் இதெல்லாம் வந்து நமக்கு பொய்த்து போயிடும்.
ம் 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 ம்
அந்த அந்த ஜீவன் இருக்கிறதுனால எழுந்திரிச்சு கண்ணை விழிச்சு காதுகள்லாம் அஞ்சு புலன்கள் செயல்பட்டு நம்ம செயல்படும் போது உலகன்றது நமக்கு உற்பத்தி ஆகும். இல்லைன்னா கிடையாது நமக்கு.
Okay okay okay. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபை.
அபய சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
உபயம் அப்படின்றது வந்து நம்மளுடைய வாழ்க்கையை தான் சொல்றார். உபய பக்கங்கள்
ம் ம் ம்
வந்து உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. அபயம்னாக்கா அந்த இறைவனோட வந்து நம்ம அபயம் தேடுறது. அவங்க வந்து உலக வாழ்க்கையில துன்பத்தை நம்ம அனுபவிக்க முடியாம இறைவா என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லி கேட்கறது.
ம் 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 ம்
சிற்சபையில தான் அது நம்ம அந்த அபயத்துக்கு போக முடியும்.
Super super super. So
இறைவனுடைய தயவு இல்லாம அந்த இது கிடைக்காது நமக்கு வாழ்க்கை.
ம் ஓகே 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 ஓகே. எழுபதுலேருந்து எண்பது வரைக்கும் படிச்சிருக்கோம். அடுத்த அடுத்தது வந்து நம்ம இன்னும் ஒரே ஒரு குறள் படிச்சோம்னா எண்பது வந்துடும். அதுக்கப்புறம் எண்பத்தொன்று அடுத்த வாரம் பண்ணிக்கலாம். சேக சேகரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம்
ஆதாரம் ஆதாரம் ஆதாரம்
ஆகரமாம் சபை அருட்பெரும் ஜோதி. சேகரமாம் பல சித்தி நிலைகளுக்கெல்லாம் ஆகரமாம் சபை அருட்பெரும் ஜோதி.
சேகரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகாரமும் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. எல்லா சித்து நிலைகளுக்கும் எல்லா சித்து நிலையினாக்க அஷ்டமா சித்துன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆகாரமாம் சபை. ம் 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 ம்
அதாவது இந்த உடம்பு வந்து இளமையை அடைஞ்சி, அதாவது உயிர் வந்து உற்பத்தி ஆகினே இருக்குது, இளமை அடைஞ்சிக்கினே இருக்கிறோம்.
ம் ம் ம்
நேற்று இருந்தால் நேற்று அந்த செல்லெல்லாம் செத்து போச்சு, மறுபடியும் இன்னைக்கு வந்து அந்த செல்லெல்லாம் உற்பத்தி ஆகி மறுபடியும் விழிப்புணர்ச்சிக்கு வந்துட்டோம், புதுமையாக இளமையாக வந்துட்டோம், எழுந்திரிக்கிறோம்.
ம் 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 ம்
படுக்கை விட்டு நம்ம எழுந்திரிக்கிறோம்னாக்கா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த முதுமை அடைஞ்சு வயோதிகர்கள் வந்து படுத்ததை படுக்கையிலேருந்து எழுந்திரிக்கிற எழுந்திரிப்புமா மறுபடியும் பார்ப்போமா அந்த உலகத்தை அப்படின்ற நிலைமை அவங்களுக்கு புரியும், நமக்கு புரியாது அது.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம் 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 ம்
ஏன்னா நம்ம இளமை உடனே உடனே இளமை கிடைக்குது. சேகரமாக பல சித்தி நினைக்கலாம்.
ம் ம் ம்
இது இது ஒரு சித்து தான். அது காலையில் எழுந்திரிக்கிறது ஒரு சித்து தான்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அது இல்லாமல் அடுத்த
ம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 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 தியானத்துல நம்ம அதிகமாக மேற்கொள்ள மேற்கொள்ள இந்த இந்த அந்த சத்து அதிகமாக கிடைக்கிறது மூலியமா நமக்கு இந்த சித்திகள்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாங்க. சேகரமா பல சித்தி நிலைக்கெல்லாம் அந்த நிலைகளுக்கெல்லாம் எங்க இருக்குன்னா அது அதெல்லாம் கிடைக்கிறதுக்கே ஆ ம் ம்
ஆதாரமாக அதுக்கெல்லாம் அந்த அர்ப்பணிப்பு தான் ஆதாரம்.
ஆ ஆதாரமா வந்து எது இருக்குன்னா அதுல இருந்து தான் அது உருவாகுது. அந்த எல்லா எல்லா சித்திகளும் இப்ப ஒரு நல்ல நினைவு நினைக்கிறோம், அந்த நினைவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஒரு செயல்பாட்டுக்கு வருது, அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குது, ஒரு உயர்ந்த நினைவுகள்லாம் நடக்குதுன்னா அந்த மாதிரி சித்திகள்லாம் எங்க இருந்து நடக்குதுன்னா அந்த அற்பஞ்சோதியில இருந்து தான் நடக்குது.
திருச்சிற்றம்பலம்ன்ற அந்த திருச்சிற்றம்பலம்ன்ற அந்த இடம் தான்.
ஆ எஸ் எஸ்
சிற்றம்பலன்றது அந்த அந்த புருவ மத்திக்கு உள்ளார இருக்கிற அந்த ஜோதி தான் இவ்வளவு வந்து நமக்கு செயல்படுத்திக்கினே இருக்குது.
ம் correct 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 correct
அதனுடைய பிரகாசத்தினால தான் நம்ம வந்து காலையில் எழுந்துச்சி கண்ணை திறந்து பார்க்குறோம், பேசுகிறோம், விசாரம் பண்ணுறோம், எல்லாமே செய்கிறோம்.
correct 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 correct. நல்லது நல்லது, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. திரும்ப அப்படியே அந்த குறள் மட்டும் எல்லாமே சேர்ந்து படிச்சிடலாமா? நான் சொல்ல சொல்ல அப்படியே கூட சொல்லிட்டு இருந்திருக்கேன். சாக்கீரா வீத
சக்கராதீத
சாக்கிராதீத
சாக்கிராதீத
தனி வெளியாய் நிறைவு
தனைவெளியாய் நிறைவு
தனி வெளியாய் நிறைவு
ஆக்கிய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
ஆக்கிய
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 சிற்சபை
சிற்சபையில்
சிற்சபையில்
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி.
அற்பெருஞ்சோதி
சுட்டுதற்கு அரிதாம்
சுட்டுதற்கு அரிதாம்
சுற்றுதற்கரிதாம்
சுற்றுவதற்கரிதாம்
சுகாதீத வெளியெனும்
சுகாதீத வெளியெனும்
சுகாதீத வெளியனும்
சுகாதீனோதீனம்
அட்டமேற் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
அட்டமிழ்
அட்டமேல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
நவ நவந்தவீர் நிலைகளும்
நவந்த
நவந்தவிர் நிலைகளும்
நன்னும் ஓர் நிலையாய்
நன்னுமோர் நிலையாய்
நன்னும் ஓர் நிலையாய்
அவந்தவீர் சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
அவந்தது சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
அவந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
உபய பக்கங்களும்
உபய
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 பக்கங்களும்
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 ஒன்றென காட்டிய
ஒன்றென
ஒன்றென
ஒன்றென காட்டிய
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 அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
அபய சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி.
சேர சேகரமாம் பல
சேகரமாம் பல
சித்தி நிலை சித்தி நிலைக்கெல்லாம்
சித்தி நிலைக்கெல்லாம்
சித்தி
ஆகரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
ஆகாரம்
ஆகாரம்
ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி மக மகமதம் சொல்லாங்களா?
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
திருவிண்ணப்பம் தரலாம். சுத்த சன்மார்க்கத்தின்
சன்மார்க்கத்தின்
சத்திய சிறுவிண்ணப்பம்.
சத்திய சிறுவிண்ணப்பம்.
சுத்த சன்மார்க்கத்தின் சத்திய சிறுவிண்ணப்பம். சிறுவிண்ணப்பம் படிக்கலாம். எல்லாமுடைய
எல்லாமுடைய
அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி
அற்புத கடவுளே
அற்புத கடவுளே
இது தொடங்கி
இது தொடங்கி
எக்காலத்தும்
எக்காலத்தும்
சுத்த சன்மார்க்கத்தின்
சுத்த சன்மார்க்கத்தின்
சன்மார்க்கத்தின்
முக்கிய தடைகளாகிய
முக்கிய
முக்கிய தடைகளாகிய
சமயங்கள்
சமயங்கள்
மதங்கள்
மதங்கள்
மார்க்கங்கள்
மார்க்கங்கள்
என்பவற்றின்
என்பவற்றின்
ஆசார சங்கற்ப விகற்பங்களும்
ஆசார சங்கற்ப விகற்பங்களும்
வருணம்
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 ஆசிரமம்
ஆசிரமம்
முதலிய
முதலிய
உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும்
உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும்
எங்கள் மனதில்
எங்கள் மனதில்
பற்றா வண்ணம்
பற்றா வண்ணம்
அருள் செய்தல் வேண்டும்.
அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின்
சுத்த
சன்மார்க்கத்தின்
முக்கிய லட்சியமாகிய
முக்கிய லட்சியமாகிய
ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை
ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை
எங்களுக்குள்
எங்களுக்குள்
எக்காலத்தும்
எக்காலத்தும்
எவ்விடத்தும்
எவ்விடத்தும்
எவ்விதத்தும்
எவ்விதத்தும்
எவ்வளவும்
எவ்வளவும்
விலகாமல்
விலகாமல்
நிறைந்து விளங்க
நிறைந்து விளங்க
செய்வித்தருள்தல் வேண்டும்.
செய்வித்து அருள்தல் வேண்டும்.
எல்லாமாகிய
எல்லாமாகிய
தனிப்பெரும் தலைமை
தனிப்பெரும் தலைமை
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே
அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே
தேவரீர்
தேவரீர்
திருவருள் பெரும் கருணைக்கு
திருஅருள் பெரும் கருணைக்கு
வந்தனம் வந்தனம்
வந்தனம் வந்தனம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி பாடல். ஜோதி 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 சுயம்
ஜோதி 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 சுயம்
ஜோதி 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 பரம்
ஜோதி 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 பரம்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 அருள்.
ஜோதி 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 சுவம்.
ஜோதி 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 சுகம்.
வாம ஜோதி சோம ஜோதி.
வாம ஜோதி சோம ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி.
வான ஜோதி ஞான ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
மாக ஜோதி யோக ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
வாத ஜோதி நாத ஜோதி.
ஏம ஜோதி வியோம ஜோதி.
வேம ஏம ஜோதி வியோம ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏறு ஜோதி வீறு ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஏக ஜோதி ஏக ஜோதி.
ஆதி நீதி வேதனே.
ஆதி நீதி வேதனே.
ஆடல் நீடு பாதனே.
ஆடல் நீடு பாதனே.
வாதி ஞான போதனே.
வாதி ஞான போதனே.
வாழ்க வாழ்க நாதனே.
வாழ்க
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஸோ இந்த வாரமும் நம்ம தவத்து நிகழ்ச்சியை பங்கேற்று சிறப்பாக நடத்தின அனைவருக்கும் நன்றி. நல்லா தியான பயிற்சியும் இந்த சத்துவசரமாக அருமையாக போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து பயிற்சி பண்ணுவோம். நம்ம தவம்ன்றதை நல்லா ஒரு புரிதல் கொண்டாந்து நம்ம வாழ்வில அதை தினம் தினம் அனுபவிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். நன்றி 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 நன்றி.
Thank you thank you.
நமஸ்காரம் ஐயா, நன்றி ஐயா.
Thank you thank you much.